இப்போ ஜலம் ஊற்றுறேன், தண்ணி தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி அவ்வளோதான். இந்த தண்ணி கொஞ்சம் நாழி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா அந்த காயில் தண்ணியில் உள்ள உப்பு அந்த காய் மேலெல்லாம் ஏறும். காய் நல்லா மெத்து மெத்துன்னு வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறமா இந்த சம்பா ரவா இதை வறுத்து வச்சுருக்கேன். சம்பா ரவாயை வறுத்து வறுவலாக வறுத்து வச்சுருக்கேன். அதை வறுத்து வச்சதை அதில் கொட்டி கிண்டிட்டு கொஞ்சம் நாழி மூடி மூடி வச்சு கலரினோன்னா நல்லாயிருக்கும். வெஜிடபிள்ஸ் உப்புமா. இதே வெஜிடபிள்ஸ் கிச்சடிங்களாம். ரெண்டு உப்பு மஞ்சள் பொடியும் போட்டு, உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதில் ரெண்டு மஞ்சள் பொடியும் சொல்லி காரப்பொடியும் போட்டு ரெண்டு பட்டை சோம்பு கிராம்பு ஏலக்காய் பிரிஞ்சி இலை அது எல்லாத்தையும் தாளித்து கொட்டி இதேமாரி காய்கறியும் போட்டு தண்ணி கொதிச்ச அப்புறமா இந்த ரவாயும் கொட்டி கிண்டிட்டோன்னா சம்பா ரவா கிச்சடி, இவ்வளோதான். ஓகே, என்னோடய யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கை தொடுங்க, என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.